நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நீங்கள் தெருவில் நடந்து போனால் 7 மணி 8 மணிக்கு மேலே பெண்கள் தெருவில் நடமாடுகிறார்கள், அதனால் குடித்து விட்டு வருபவர்கள் பிரச்சனை செய்கிறார்கள் என்று ஒரு காலத்தில் பேசுனீங்க. அப்புறம் அணிந்து வர உடை சரியில்லை, அதனால இவங்களுக்கு இப்போ பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு என்று பேசுனீங்க. வீட்டில் படுத்து தூங்கியிருக்கிறார் தன்னுடைய பெண் குழந்தையோடு. வீட்டில் படுத்து தூங்கின அந்த பெண்ணுக்கு, அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு 40 வயது, அந்த பிள்ளைக்கு 16 வயது. வீட்டுக்குள்ளே புகுந்து பின் கதவை உடைச்சிட்டு ஒரு 27 வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் போய் அந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்க முயற்சி செஞ்சுருக்கான். அந்த அம்மா எப்படியாவது தன் பிள்ளையை காப்பாற்றி விட்டுணுன்னு கதவை திறந்துட்டு அந்த பிள்ளையை எப்படி ஓடிடுமா ஓடிடுமான்னு ஓட விட்டுருக்காங்க. ஒரு கணவரை இழந்த பெண், பக்கத்தில் கூக்குரலிடவும் முடியல, வீடுகள்லாம் கொஞ்சம் தொலைவில் இருக்குது, சத்தமும் கேட்கல. எப்படியாவது தன் பிள்ளையை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு திரும்புறதுக்குள்ளே அவன் ஒரு இரும்பு ராடு எடுத்து அந்த அம்மாவினுடைய பின்பக்க கழுத்தில் தாக்கிடுறான். என்ன நடந்ததுன்னே அந்த அம்மாவுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த இரும்பு கம்பியால் அந்த பெண்ணை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாக்கி விலா எலும்புகள் உடைக்கப்பட்டு அந்த போராட்டத்தில் அவளோட விரல் கட்ட விரலை கடிச்சு துப்பிட்டான். இல்லை கட்ட விரல் இல்லை இப்போ அவங்களுக்கு. துப்பி பல்வேறு சித்திரவதைகளை செஞ்சு அடக்குமுறைகளை செஞ்சு நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்து செத்த பிணத்தை போட்டு போவது போல போட்டு போயிட்டான். இன்னும் சொல்லக்கூடாத பல, சொல்ல முடியாத பல ரணக்கொடூரங்களை செய்திருக்கிறான். பிறப்பு உறுப்பில் இரும்பு கம்பியால் தாக்கி நிலைகுலைந்து போயிருக்கிறான். திராவிட மாடலுக்கான சாட்சி இது. என்ன காரணம் சொன்னான் தெரியுங்களா? அவனை பிடிச்சி காவல்துறை ஒரு கை ஒரு கால்களை உடைச்சிருச்சு. என்ன காரணம் சொன்னான் தெரியுங்களா? என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நான் கஞ்சா போதையில் இருந்தேன். இதற்கான காரணம் யார்? தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த கஞ்சாக்கள் இவ்வளவு சுலபமாக நடைமுறைக்கு வந்தது. மளிகை கடையில் போய் சீரகம் கடுகு வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு கஞ்சாவினுடைய விற்பனை. நான் போய் காவல்துறையில போய் சொல்றேன், இந்த மாதிரி கஞ்சா விற்பனை நாகப்பட்டினத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது, ஏதாவது செய்யுங்க அப்படின்னா எங்க விற்கிதுன்னு என்ன கேட்குறேன். எங்க விற்கிதுன்னு சொல்லுங்க, நாங்கள் போய் பிடிக்கணும். காவல்துறைக்கு சத்தியமா தெரியாதா? பெத்த பிள்ளைங்க தள்ளடிச்சு சத்தியம் பண்ணுங்க, எதையோ கண்டுபிடிக்கிறீங்க. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கண்டுபிடிச்சி தேடி தேடி எடுத்து சொல்றீங்க. கஞ்சா விற்கிறத கண்டுபிடிக்க முடியாது. மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலைகாரர்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன இருக்கோ தமிழ்நாட்டில், அதை பற்றிலாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்க முடியாது. ஆனால் எது தேவையில்லாததோ எது தேவையற்றதோ அதையெல்லாம் செய்து முடிக்க முடியும். இப்போ இந்த பெண்ணினுடைய இவ்வளவு பெரிய கொடூரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த சூழலை உருவாக்கியது யார்? அதுலேயே மதுவிலக்கு ஆயத்துறை அந்த அமைச்சர் பேசினார்னே, நான் எப்பவுமே அந்த திமுக அமைச்சர்கள் பெரிதாக பேசுறதை நான் கேட்கறதில்ல.
என்ன பேசிட போறாங்க? இப்போ கூட எங்கள் அண்ணன் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் டெல்லியில் பேசுவதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறார். இங்கே என்ன பேசிட்டாங்கன்னே தெரில. இல்லை டெல்லியில் சரி பேசிட்டு போட்டோம், ஏதாவது 4 வார்த்தை பேசுவார். இந்த அமைச்சர் பேசுகிறார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் காரணம். ஒரு போதை தான் அந்த பெண்ணை இப்படி சீர்குலைத்திருக்கிறது. இன்று வரை அந்த பெண்ணுக்கு சரியான நியாயம் கிடைக்கல, கிடைக்க போவதும் இல்லை. இந்த சூழலை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். பொறுப்பேற்றுக் கொண்டு பதவியே விலகி இருக்கணும். இப்படி ஒரு கொடூரம் வீட்டில் படுத்திருந்த பெண்ணுக்கு நடக்கிறதுனா அப்ப பெண்கள் இந்த மண்ணில் நடமாடவே கூடாது, அப்படித்தானே? வாழவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்க இருக்கு. அந்த அமைச்சர் பேசுறார், 180 ml ஒரு குவார்டர், அந்த குவார்டரை வாங்கி வைத்துக்கொண்டு ஒரு துணைக்கு, அது என்னென்ன சொல்லணும், கூட உட்காந்து குடிக்கிறவங்க என்ன கம்பெனிக்கு, இந்த கம்பெனிக்கு ஆள் இல்லாம அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் மது பிரியர்கள். அதுக்காக நேரம் எடுத்துக்கிறாங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷம் காத்திருக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா போய் அப்படியே இந்த கட்டிங்க கோட்டரை குடிச்சிட்டு போன உடனே அவங்க எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. அதில் அந்த ஆட்களுக்கு தேடி தேடி 20 நிமிடம் 30 நிமிடம் காத்திருக்க வேண்டிய அவல சூழ்நிலைக்கு குடிகாரர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதனால 90 90ஆக பிரித்து வரக்கூடிய தீபாவளி போனஸாக 90 கொடுப்போம் நாங்கள். அதில் ஒரு மூஞ்சி போட்டிருக்காங்க பாட்டிலில். எனக்கு என்னமோ அந்த மூஞ்சி ஏற்கனவே பார்த்த மூஞ்சியாக இருக்கு. இல்லை நான் பார்த்துருக்க மாதிரியே இருக்கு. இந்த டிவி கொடுத்தாங்க தெரியுங்களா, அதில் ஒட்டப்பட்ட மூஞ்சியாக இருக்கலாம். சைக்கிள் கொடுத்தாங்க இல்லை, அதில் ஒட்டப்பட்ட மூஞ்சியாக இருக்கலாம். இந்த புயல் நிவாரண நிதிக்கு ஒன்று கொடுத்தாங்க பற்றியா ஒரு பைய, அதில் ஒட்டப்பட்ட மூஞ்சியாகவும் இருக்கலாம். என்னமோ மூஞ்சி பழக்கப்பட்ட மூஞ்சி மாதிரியே தெரியுது. நிறைய நேரம் பார்த்துருப்போம். இந்த மூஞ்சியை போட்டு ஒரு பாட்டில் வச்சு இனிமேல் உங்களுக்கு கட்டிங் 90 ml, நீங்கள் காத்திருக்க தேவையில்லை உங்கள் கம்பெனிக்காக. பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டிலுடைய ஆக பெரும் பிரச்சனை இது. ஒரு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தந்த பிறகும் கூட அதை வாங்கி கொடுக்க திராணியற்ற இந்த அரசு என்னென்ன சொல்றான் பாருங்க. இன்னும் இது ஒரு பக்கம். நான் வந்து இப்போதான் ஏழரசிட்ட காமிச்சிருந்தேன். மார்ச் மாதம் 595 ரூபா கட்டினேன். மே மாதம் 1056 ரூபா கட்டினேன். நான் என்னடா பாவம் பண்ணேன். ஜூலை மாதம் 2566 ரூபா மின்சார கட்டணம். இதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நான் 1000 ரூபா பணம் வாங்குறது இல்லை. 1000 ரூபா பணம் நான் வாங்குறது இல்லை. ஆனால் இங்கிருந்து தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சாராய கடைகள்லேருந்து, ஒரு பக்கம் மின்சார கட்டண உயர்விலிருந்து. இவர் தான் பேசினார். எனக்கு அந்த குரல் வரல, நான் ஃபோனில் வச்சுருக்கேன், வேணா எடுத்து காமிக்கிறேன்.
இது மின்சாரமா அல்லது மின்சார கட்டணமா? தொட்டால் சாக்கடிக்கிறதே. மின்சாரத்தை தொட்டால் தான் சாக்கடிக்கும், ஆனால் மின்சார கட்டணத்தை பார்த்தாலே சாக்கடிக்கிறதே என்று சொன்னவர் இவர்தான். ஆனால் இன்றைக்கு 4வது முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. நமக்கு அதை பற்றி எல்லாம் ஒரு கவலையும் இல்லை, அதை பற்றி பேசுவதற்கும் இங்கே ஆள் இல்லை. சரி, வீடுகளுக்கு 200 யூனிட்டுக்கு கீழே பயன்படுத்துறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன தொழிற்சாலைகள், சின்ன சின்ன இந்த மைக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன தொழிற்சாலைகள், சிறு வியாபாரிகள், இவர்களுடைய நிலைமை என்ன சிந்திச்சு பார்த்தோமா? இந்த மின்சார கட்டணம் உயர்வால் விலைவாசி ஏறுமா ஏறாதா? அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏறுமா ஏறாதா? இதை பற்றிய சிந்தனை உண்டா? ஒரு பக்கம் வாழவே முடியாத அளவிற்கு கொலை, 3 மாதத்தில் 150 கொலை, கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு ரவுடிசம். என்ன பண்றாங்க? காவல்துறைக்கு ஏன் தமிழக அரசு மூலமாக அழுத்தம் வரல என்ற கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப எத்தனை காலத்திற்கு நாம் தாங்கி கொண்டு போக போகிறோம்? எத்தனை காலத்திற்கு? ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கு பாதுகாப்பு இல்லைங்க. பட்ட பகல்ல அவங்க வீட்டு வாசல்ல கூலிப்படையினரை ஏவி கொலை செய்ய முடியுது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அரசியலை என்னவென்று சொல்வது? ஏன் மக்கள் பெருந்திரளாக போராடல? ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களுக்கான நிலை என்ன? இதை கேட்டு மக்கள் திரண்டு போராட வேண்டாமா? அதுல எங்க அண்ணன் மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் பேசுறாங்க. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களோ தமிழ்நாட்டினுடைய பேரே இல்லை. அதை கேட்டா என்ன சொல்லணும்? அது கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது, இது சேர்க்கப்பட வேண்டியது. நான் அந்த கட்சியினுடைய கூட்டணியில் இருந்த காவிரி தண்ணியை வாங்கி கொடுத்துட்டாங்களா? கச்சத்தீவை மீட்டு கொடுத்துட்டாங்களா? பழங்குடியின மக்கள் பட்டியலை சேர்க்கணும்னு போராடி கொண்டிருப்பவர்களை சேர்த்து விட்டார்களா? இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு விட்டதா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு விட்டதா? இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் எதுக்கு வாக்கு? என்ன அப்படின்னா மக்கள் மத்தியில மனசுல ஒரு எண்ணம் இருக்கு. மக்கள் எவ்வளவு எல்லாரும் சொல்றாங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க, மக்கள் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. இல்ல, அந்த வாங்கின காசுக்கு உண்மையா இருக்கணும்னு மக்கள் நினைக்கிறான். வாங்கின ஓட்டுக்கு என்னைக்காவது திமுக உண்மையா இருந்திருக்கிறதா?
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.